நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அட்டைதாரர்களுக்கு வெளியாகி இருக்கு போறோம் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் உள்ளிட்ட பல அத்தியாவசியமான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன அனைத்து ரேஷன் கடைகளும் மாதத்தின் கடைசி நாளான இன்று இயங்கும் என்று தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது இந்நிலையில் இந்த மாதத்திற்கான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டது இந்நிலையில் தற்பொழுது தமிழக உணவுப் பொருள் வளங்கள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது அதாவது ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெறாத ரேஷன் அட்டைதாரர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை ரேஷன் கடைகளில் அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் இதனால் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காத அட்டைதாரர்கள் கவலைப்பட வேண்டாம் என்றும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை அந்த பொருட்களை அவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை உணவு பொருள் வளங்கள் துறை வந்து வெளியிட்டிருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட் மாதத்திற்கான பருப்பு பாமாயில் எண்ணெய் இதெல்லாம் வாங்காதவங்க இந்த மாத இறுதிக்குள் வாங்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க தற்பொழுது அந்த டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க அதாவது வரக்கூடிய செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை ஆகஸ்ட் மாதத்திற்கான இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க பொருள் கிடைக்கலன்னா கவலைப்பட வேண்டாம் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்குள்ளார உங்களுடைய ஆகஸ்ட் மாதத்திற்கான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்